Welcome to Priya's Manathai Thotta Samayal. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஹெல்த்தியான லட்டு தான் பார்க்க போகிறோம். கருப்பு உளுந்து வச்சு, சாதாரணமாக கருப்பு உளுந்து வச்சு குழந்தைங்களுக்கு ஏதாவது ஸ்வீட் செஞ்சு கொடுத்தோம்னா அவங்க சாப்பிட மாட்டாங்க, உளுந்தங்கஞ்சி அந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா. ஆனால் இந்த மாதிரி நீங்கள் லட்டு செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. கருப்பு உளுந்து வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் அனைவரும் நம்ம விரும்பி சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் நான் செய்கிற மெத்தடில் செஞ்சு கொடுங்க, கண்டிப்பாக வந்து வேண்டானே சொல்ல மாட்டாங்க. எல்லாருமே நம்ம தினமும் இந்த கருப்பு உளுந்தில் லட்டு வந்து செஞ்சு தினமும் ஒரு லட்டு சாப்பிட்டா ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இப்போ இந்த கருப்பு உளுந்து லட்டு எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்குறதுக்கு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணி ஒரு அகலமான அடிகனமான பாத்திரத்தை நம்ம எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த டம்ளருக்கு நான் 2 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன், அந்த அளவு எடுத்துக்கோங்க. இதை நான் தட்டில் மாற்றி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வாசனை வர்றது வரைக்கும் ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கலர் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகி வரும், அப்புறம் வாசனையும் வரும். அதை வச்சு நம்ம வந்து கலர் மாறின உடனே நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. பாரம்பரியமான முறையில் உள்ள உணவுகளை வந்து முன்னாடியெல்லாம் வந்து அடிக்கடி செஞ்சு வீட்டில் செஞ்சு கொடுப்பாங்க. பாட்டி தாத்தாலாம் இருக்கும்போது பாட்டியெல்லாம் அந்த மாதிரி தான் செஞ்சு கொடுப்பாங்க. இப்போ எல்லாரும் அதையெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து பழையபடி நம்ம அந்த பாரம்பரியமான உணவை தேடி நம்ம எல்லோரும் இப்போ போய்கிட்டு இருக்கோம். நிறைய பேர் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால தான் அந்த காலத்தில் உள்ளவங்க எல்லோரும் நல்லா ஹெல்த்தியாக இருந்தாங்க. நாமளும் அதை வந்து இனிமேல் ஃபாலோ பண்ணலாம். நானும் என் குழந்தைங்களுக்கு இதான் இந்த மாதிரி தான் நான் வந்து ஹெல்த்தியானதாக வந்து செஞ்சு கொடுப்பேன். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா எந்த குழந்தைங்களும் வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்களும் வந்து இந்த மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இது கூட கொஞ்சம் நிலக்கடலையும் நான் வந்து வறுத்த கடலை வாங்கி வச்சுருக்கேன். அதனால் லாஸ்ட்டு ஃபினிஷிங்கில் அப்படியே இந்த ஹீட்லேயே வந்து சேர்த்துக்கிட்டா போதும். 1/4 டம்ளர் கடலை வந்து எடுத்துக்கோங்க. எடுத்து இது கூட வந்து இல்லாட்டி லாஸ்ட்டு வந்து நீங்கள் வறுக்காத கடலையாக இருந்தால் வறுத்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா லாஸ்ட்டு ஃபினிஷிங்கில் இந்த ஹீட்லேயே சேர்த்து அப்படியே வறுத்தெடுத்து நம்ம அப்படியே அதுக்கப்புறமா பொடி பண்ணிக்கலாம். இப்போவே கொஞ்சமாக வாசனை வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த உளுந்தினுடைய வாசனையே தனியாக இருக்கும். அந்த அரோமா வந்து சூப்பராக இருக்கும். இது வந்து பெரிய பொண்ணான ஏஜ் அட்டன் பண்ண குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப நல்லது. இடுப்பு எலும்புக்கெல்லாம் நமக்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். மெனோபாஸ் நிற்கிற டைமுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்ம கருப்பு உளுந்தில் உள்ள உணவுகளை வந்து செஞ்சு, அதாவது லட்டு, உளுந்தங்கஞ்சி அந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா நமக்கு வந்து அந்த ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் வந்து நமக்கு வந்து அதுக்கப்புறம் வந்து மெனோபாஸ்க்கு அப்புறம் குறைய ஆரம்பிச்சிடும். இந்த மாதிரி கருப்பு உளுந்துகளை வந்து நம்ம அதிகமாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஈஸ்ட்ரோஜன் வந்து அளவு குறையாமல் அப்படியே நமக்கு மெயின்டைன் ஆகும். அதனால் கண்டிப்பாக வந்து கருப்பு உளுந்தில் செய்கிற உணவுகள் எதுவாக இருந்தாலும் அதை கண்டிப்பாக வாரத்தில் ஒரு 2 நாளாவது செஞ்சு நம்ம கண்டிப்பாக சாப்பிடணும் லேடிஸ் எல்லாருமே. இப்போ இந்த டம்ளருக்கு தான் நம்ம கருப்பு உளுந்து எடுத்தோம். இதே அளவுக்கு நான் கருப்பட்டி எடுத்திருக்கேன். இப்போ 2 டம்ளர் உளுந்து எடுத்திருக்கோம், 2 டம்ளர் வந்து கருப்பட்டி எடுத்துக்கலாம். நான் வந்து முக்கால் டம்ளர், முக்கால் முக்கால் ஒன்றரை ஒன்றரை இல்லாட்டி 1.75 அளவு நான் கருப்பட்டி எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுடைய இனிப்பு வந்து வேணும்னா இல்லாட்டி அதே அளவு சம அளவு நீங்கள் எடுத்துக்கோங்க, சரியாக இருக்கும். இது வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம், இல்லை ப்ரௌன் சுகர் வேணாலும் நாட்டு சக்கரைனாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். அது உங்களுடைய விருப்பத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. கூடவே இதுலேயே வறுக்கும் போதே நம்ம கூட வந்து 2 ஏலக்காவையும் சேர்த்து வறுத்தீங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். நான் இப்போ 2 ஏலக்காவாக வந்து இதில் வந்து சேர்த்து அப்படியே வறுத்து எடுத்துக்கிறேன். ஏன்னா மிக்சியில் திரிக்கும் போது அப்படியே பவுடர் ஆயிரும். குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி கடிபடிச்சுன்னா சில குழந்தைகளுக்கெல்லாம் பிடிக்காது. 2 ஏலக்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்து அப்படியே அதையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு வறுத்து எடுக்கலாம், ஆனால் டக்குன்னு வந்து நிறம் மாறிடும். அதனால் நமக்கு வந்து நல்லா தெரிஞ்சவங்க வந்து அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 5 நிமிஷத்தில் வறுத்து எடுத்துடலாம். இல்லைன்னா ஒரு 8 நிமிஷம், 8 நிமிஷத்துலேருந்து ஒரு 10 நிமிஷம் ஆகும் ஸ்டவ்வை குறைச்சி வச்சு வறுத்து எடுக்கும்போது. இப்போ கலர் நல்லா சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போ எனக்கு 8 நிமிஷம் கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் வந்து பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த ஹீட்லேயே நான் நிலக்கடலையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கருப்பட்டியை நான் வந்து 1 2மா தட்டி வச்சுருக்கேன். மிக்சியில் தானே அரைக்க போகிறோம், அதனால் இந்த அளவு இருந்தால் போதும். ஜாரில் நான் வந்து உளுந்து ஆறிடுச்சு, அதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்சியில் நைஸாக பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணிட்டு வந்தாச்சு. இப்போ இது கூட கருப்பட்டியும் சேர்த்து இதில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ மிக்சியில் பவுட்ரு பண்ணிட்டு வந்துடலாம். மிக்சியில் பவுட்ரு பண்ணி எடுத்துகிட்டு வந்ததை பவுலில் மாற்றி எடுத்துக்கலாம். நெய் வந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் சேர்த்து சூடு பண்ணிக்கோங்க. பார்த்துக்கிட்டு நல்லா சூடானதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அந்த நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற உளுந்து மாவில் நம்ம சேர்த்துக்கிடணும். வேணும்னா நெய் வந்து பத்தலைன்னா திருப்பி கூட வந்து நம்ம சூடு பண்ணி சேர்த்து நம்ம லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ நெய் சூடாகிட்டு இருக்குது. இதில் வேணால் உங்களுக்கு முந்திரி பருப்பு அந்த மாதிரி நட்ஸ் வேணால் சேர்த்துக்கோங்க. நான் நட்ஸ் எதுவும் சேர்க்கலை. ஒரே டைமில் எல்லா நெய்யும் சேர்த்து பிடிச்சி மிக்ஸ் பண்ணி இது பண்ணுறதை விட கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம் தேவைக்கு தகுந்தாக்கில். இப்போ நெய் நல்லா சூடாயிருச்சு. இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவில் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா சூடாக இருக்கணும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
இப்போ நான் வந்து தேவைக்கு தான் நான் வந்து நெய்யை சூடு பண்ணி பிடிக்க போகிறேன். அப்புறம் வேணும்னா நம்ம வந்து ஆட் பண்ணி நெய்யை வந்து மறுபடியும் சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணி சேர்த்து மறுபடியும் உருண்டை பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா லட்டை வந்து அழுத்தி பிடிச்சிக்கோங்க. இப்படி ஒவ்வொரு லட்டாக நம்ம பிடிச்சி எடுத்துக்கலாம். உதிர்ற மாதிரி இருந்தால் கொஞ்சம் நெய்யை ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு நெய் இல்லைன்னா நல்லெண்ணெய் கூட சேர்த்து நீங்கள் பிடிச்சிக்கலாம். அது உங்களுடைய வசதியை பொறுத்து நீங்கள் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் நெய் ஊற்றி தான் பிடிக்கிறேன். குழந்தைகள் கொடுக்குறதா இருந்தால் நெய் ஊற்றி கொடுக்குறது ரொம்ப நல்லது. பெரியவங்களும் எப்போவாச்சும் தானே நம்ம சாப்பிட்றோம். அதனால் டெய்லி ஒன்று ஒன்று சாப்பிட்லாம். கொஞ்சமாக நெய் சேர்த்து சாப்பிட்றதை பற்றி ஒன்றும் தப்பு இல்லை. இது ஹெல்த்தியானது தானே. இப்படி எல்லாத்தையும் பிடிச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குட்டீஸ்களுக்கு, குழந்தைங்களுக்கெல்லாம் வந்து நீங்கள் ஸ்கூல் விட்டு வரும்போது இந்த மாதிரி snacks செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்க வந்து கண்டிப்பாக வந்து வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. உங்கள் இல்லங்களில் சமையல் மணம் மலரட்டும்.